எங்கள் ராகினி ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. இந்த மாதிரி போய் குளிக்க போயிருக்காங்க, அங்கே தண்ணி வரல, என்னங்க இது, எங்கே தண்ணி வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அஜய் அப்படியா என்னன்னு தெரிலையே அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே அப்படி தான் அடிக்கடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னங்க இப்படி கேஷுவலாக சொல்கிறீங்க, இப்போ நான் எங்கே போய் குளிக்க முடியும் அப்படின்னு கேட்க, நீ வேணா பாட்டியோட ரூமில் ஒரு பாத்ரூம் இருக்குது அதை யூஸ் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்க, உடனே என்னது இந்நேரம் எங்கள் அப்பாவாக இருந்தால் அப்போவே வந்து வேலை பார்த்து சரி பண்ணியிருப்பார், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எனக்கு தெரியவே செய்யாது, ஒரு தடவை கூட எங்கள் வீட்டிலலாம் அப்படி வேலை ஆனதே இல்லை, அப்படியே வேலை ஆனாலும் எங்கள் அப்பா நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே சரி பண்ணிடுவார், நீங்கள் இவ்வளோ கேஷுவலாக சொல்கிறீங்க, நான் உங்கள் பாட்டி வீட்டு ரூமில் போய் குளிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி கேட்க, உடனே என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்க, இது ஒரு சாதாரண விஷயம், இதுக்கு போய் இப்படி இது பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்கிறாரு. உங்களுக்கு இது சாதாரண விஷயம், ஆனால் எனக்கு அது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எப்பவும் போல் கத்துறாங்க. ராகினி இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீ கோவப்படுறத ஃபஸ்ட்டு விடு அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் உங்களை மாதிரி தான் அப்போ சூடு சொரணையே இல்லாமல் இருக்கணும், உங்கள் அண்ணன்ட்ட அடி வாங்கிட்டு அப்படியே சொனப்பே இல்லாமல் நின்னீங்களே அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. உடனே அஜய் சொல்கிறாங்க, அவர் என்னோட அண்ணன் தானே, அவர் இன்னைக்கு என்னை அடித்தா நாளைக்கு வந்து என்னை கூப்பிட்டு கொஞ்சுவாருடி, அதுக்காக நான் அவர் மேலே கோவப்பட முடியுமா, அண்ணன் தம்பிக்குள்ளே இதெல்லாம் சகஜம்தான், இதை நீ தான் புரிஞ்சுக்கிறணும், தேவையில்லாமல் இப்படிலாம் வந்து சின்ன சின்னதுக்கெல்லாம் கோவப்பட்டு உன்னோட ஹெல்த்தை நீயே வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே ராகினியும் உங்களை மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாது, இப்போ எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு ஃபஸ்ட்டு இப்போ இங்கே வேலை பார்ப்பீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க, உடனே இப்போவே எப்படி முடியும், அது இனிமேல் வந்து விஜயண்ணாட்ட சொல்லணும், அதுக்கப்புறம் அவர் வந்து பிளம்பர்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எதுக்கெடுத்தாலும் அவர் தானா, நீங்களாக சொல்ல முடியாதா, என்ன நீங்கள் நீங்களும் இந்த வீட்டில் ஒரு பையன் தானே, இதெல்லாம் நீங்களாக இது பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால், இல்லை விஜய் அண்ணாவுக்கு தெரியாமல் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் வெளியே போய் தாத்தாட்ட சொல்கிறாங்க, என்னம்மா ஏன் இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்க, நான் இன்னும் குளிக்கலை தாத்தா, அந்த மாதிரி தண்ணியே வரல, இந்த அஜய்கிட்ட சொன்னதுக்கு அதை இப்போ வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாருன்னு சொல்ல அஜய் வந்துடுறாரு. தாத்தா இவளுக்கு சொன்னாலே புரிய மாட்டுது, இப்போ தான் இந்த இனிமே தான் நம்ம வேலை பார்க்க சொன்னால் நாளைக்கு தான் ரெடி ஆகும், அதுக்குள்ளாக இங்கே பாட்டி பாத்ரூமில் குளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன், இவ கேட்க மாட்றா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கேருந்து காவேரி வர்றாங்க. ஏம்மா பாட்டி பாத்ரூமில் குளிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, காவேரியும் என்ன தாத்தா அப்படின்னு கேட்குறாங்க. இவ பாத்ரூமில் ஏதோ தண்ணி வரலன்னு சொல்கிறாம்மா, அதான் அஜய் வந்து சொல்லியிருப்பான் போல் இந்த மாதிரி பாட்டி பாத்ரூமில் குளின்னு, அதுக்கு சங்கடப்படுறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன ராகினி அப்படிலாம் சங்கடப்படுற ஆள் இல்லையே ராகினி, என்ன ராகினி என்னாச்சு, வேணா என் பாத்ரூமை யூஸ் பண்ணிக்கவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ சீ உன் பாத்ரூமையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க, ஏன் என் பாத்ரூமில் நீ குளிச்சா என்ன, நீ எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி தானம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சீ கையெடு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் வர்றாரு. என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, உடனே எங்கள் ராகினியும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லைங்க இவ பாத்ரூமில் தண்ணி வரலையா அப்படின்னு சொல்ல, சரி இதை சீக்கிரமே சொல்லியிருந்தா இந்நேரம் சரி பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்ல, உடனே ராகினி சொல்கிறாங்க, ஏன் அஜய் வந்து சொல்ல மாட்டாராமோ, உங்ககிட்ட சொல்லி தான் வந்து இங்கே வேலைக்கு வர்ற ஆளுக்கு கூட உள்ளே வந்து வேலை பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்க, உடனே ஏம்மா இதுவே வழக்கமாயிருச்சு, விஜய் தான் வந்து எல்லாமே பார்த்துட்ருக்கான் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எல்லாத்துக்கும் விஜய் விஜய்னா அப்போ இந்த வீட்டில் அஜய்க்கு எந்த ஒரு இடமுமே இல்லையா அப்படின்னு கேட்க, ஏம்மா இதை போய் பெருசாக்குற நீ, சாதாரண ஒரு பிளம்பருக்கு கால் பண்ணி சொல்லணும், இதுக்கு போய் நீ விஜயோட போட்டி போடலாமா அப்படின்னு கேட்க, அப்படி சொல்லாதீங்க தாத்தா, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா, இந்த வேலையை கூட விஜய்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் அவர் தான் கால் பண்ணி சொல்லுவாரா, எங்கள் வீட்டிலலாம் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்கள் வீட்டில் அப்படி கிடையாதுன்னா ஆமாம் எங்கள் அம்மா தான் வந்து எல்லாமே பண்ணுவாங்க, இந்த மாதிரி எதுனாலும் வந்து டக்குன்னு எங்கள் வீட்டில் பண்ணிடுவாங்க, இப்படி உங்ககிட்ட சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லி சொல்கிறதுக்கு ஏன் பிளம்பருக்கு நம்பர்லாம் வந்து எல்லாருமே வச்சுருக்க மாட்டீங்களா அப்படின்னு இதை பெரிய இஷ்யூவாக்குறாங்க. இங்கே மாறுமா அம்மாடி எல்லா வேலையுமே வந்து விஜய் தான் பார்த்துட்டு இருக்கான், விஜய் தான் வந்து எல்லாத்துக்குமே பொறுப்பு இந்த வீட்டில், நீ என்ன தான் நினச்சாலும் நினச்சிக்கோ, அஜய் வந்து சின்ன பையன், அவனை போட்டு ஏன் நீ இப்படி திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னது அஜய் சின்ன பையனா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினியும் பார்க்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அஜய் வந்து உன்னை ஏன் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டனோ நான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய் பக்கத்தில் போய் சொல்ல, என்ன ராகினி இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் எனக்கு இப்போ தான் தெரியுது, இந்த வீட்டில் நீ ஒரு இந்த தூண் இந்த கல் இந்த மரம் இதுகளை மாதிரி தான் போல நீ, மற்றபடி வேஸ்ட்டு தான் போல நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, ஏ ராகினி என்னோடய பாத்ரூமை நீ யூஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்ல, உடனே பாட்டி வர்றாங்க. அவ சொல்கிறதும் கரெக்டு தான், என் பாத்ரூமில் உனக்கு அந்தளவுக்கு வசதியெல்லாம் இருக்காதுமா, நீ காவேரி பாத்ரூமே யூஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு இவங்களும் வேறு வழி, நான் இவ பாத்ரூம்லலாம் போய் குளிக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டேன், இதை எங்கள் அப்பாட்ட சொன்னால் எங்கள் அப்பா எவ்வளோ வேதனைப்படுவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அதை பார்த்துட்டு தாத்தா சொல்கிறாரு, அந்த பொண்ணு இப்போ தானே இந்த வீட்டுக்கு புதுசு, எல்லாத்துக்குமே அப்படி டென்ஷனாகியே பழகிருச்சு போல், எதையுமே கூலாகவே எடுத்துக்கிற மாட்றா, அஜய் நீ தான்ப்பா அவளை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்ல, எங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு போவா, என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போகிறான், என்ன விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவனை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, சின்னதுக்கும் அவன் இதாயிருவான், அவன் என்ன சின்ன பையனாகவே இருக்கான் தாத்தா, அதனால தான் இதையெல்லாம் அவன் ஹேண்டில் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் இந்த ராகினி வந்து பாத்ரூமில் குளிக்க போனதுனால தாத்தா அங்கே விஜய் தாத்தா காவேரி எல்லாருமே வெளியே உட்காந்துட்டு சும்மா பேசிகிட்டு இருக்காங்க. என்ன விஜய் உனக்கு இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு டைம் ஆகலையா, இப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல தாத்தா, அந்த பொண்ணு குளிச்சுட்டு இருக்காங்கல்ல, ஏதாவது நினச்சாலும் நினப்பாங்க, பரவாயில்ல அவங்க வெளியே போட்டோம், அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் போய் கிளம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ இவ்வளவு கூலாக பேசுகிற, ஆனால் அவள் என்னமோ உன்னைய பெரிய விரோதி மாதிரி நினச்சிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பரவாயில்ல தாத்தா இருக்கட்டும், போக போக அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ராகினி வெளியே வர எல்லாரும் என்ன இப்படி வெளியே உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. உடனே இவங்க கிளம்பி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டக்குன்னு அவங்க ரூம்குள்ளே போயிடுறாங்களே. இங்கே காவேரியும் விஜயும் ஆஃபீஸ்க்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. கிளம்பிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இவங்க ராகினியோட செயினை வந்து காணாமல் போயிடுது. என்னடா இது செயினை காணோம், அச்சச்சோ அந்த காவேரியோட பாத்ரூம்லேயே வச்சுட்டு வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு செயின் எடுக்கிறதுக்காக ராகினி கிளம்பி இங்கே காவேரி ரூமுக்கு வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே விஜய் வந்து ஃபைலெல்லாம் எடுத்துகிட்டு வெளியே போகிற டைமில் காவேரி வந்து நின்றுட்டுருக்காங்க. அப்போ டக்குன்னு பல்லி வந்து காவேரி மேலே விழுந்துருது. டக்குன்னு விஜய் மேலே காவேரி விழுக பயந்து போய் விஜய் கட்டி பிடிச்சிட்டு விழுந்துடுறாங்க. அப்படியே விஜய் போய் பெட்டில் விழுக காவேரி வந்து விஜயோட மேலே கிடக்குறாங்க. கடந்துட்டு அச்சச்சோ ஐயோ போயிடுச்சா போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏ காவேரி என்ன போயிடுச்சா போயிடுச்சான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. எங்கள் மேலே பல்லி விழுந்துருச்சுங்க, ஐயோ எனக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு, எனக்கு பல்லினாலே பயம் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜயும் எந்திரிக்காமல் ஓ மேடம்க்கு பல்லினா பயமோ, அதான் இப்படி வந்து பல்லி மாதிரி ஒட்டிட்டு கிடக்குறீங்களோ அப்படின்னு நினச்சிட்டு சரி சரி அது போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே வந்து ராகினி வந்து செயின் எடுக்கிறதுக்காக ரூம்குள்ளே எட்டி பார்க்க இவங்க ரெண்டு பேரும் இப்படி பெட்டில் கிடக்கிறத பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாசல்கிட்டே அப்படியே நின்றுறாங்க ராகினி. பார்த்தீங்கன்னா மறுபடியும் எட்டி பார்க்குறாங்க. இதுங்க ரெண்டும் பெட்லேயே படுத்துட்டு எந்திரிக்கிற மாதிரி தெரியலை. இங்கே விஜய் வேற நல்லா ரொமான்டிக்காக அப்படியே காவேரியவே க்ளோஸாக பார்த்துட்டு இருக்காங்க. எங்கே போயிடுச்சா பல்லி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே போயிடுச்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்ல உடனே காவேரி எந்திரிக்கிறாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, எனக்கு பல்லியை பார்த்தாலே ஒரு மாதிரி அலர்ஜி அப்படின்னு சொல்ல, ஓ பல்லி மேடம் மேலே விழுந்துருச்சோ, அதான் இப்படி புருஷனை போட்டு கட்டி பிடிச்சிட்டு இப்படி இருக்காளோ, என்னதான் இருந்தாலும் ஒரு பல்லி விழுந்துச்சுன்னா இப்படியா உனக்கு இவளுக்கு வந்து பயப்பட வேறு இடமே கிடைக்கலையா, இப்படி போய் பெட்டில் பட்ட பகலில் இப்படி இருக்கிறான், சீ இவன் என்ன பொண்ணா, அதனால தான் அந்த விஜய் வந்து காவேரியவே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்காரு போல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி வந்து வெளியே நின்று திட்டிட்டு நிற்க இங்கே விஜய் வந்து சரி மேடம் கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளியே வர்றாங்க. வெளியே வந்து பார்த்தா அந்த ராகினி வந்து ரூமுக்கு வெளியே நிற்கிறத அப்போ தான் பார்க்குறாங்க. உடனே காவேரிக்கு தெரிஞ்சு போச்சு, இவ வந்து என்ன இப்படி நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு என்ன ராகினி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க என் செயினை உள்ளே வச்சுட்டு வந்துட்டேன், இந்த கருமத்தையெல்லாம் நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்ல உடனே இங்கே காவேரி ஓ பார்த்துட்டியா ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட விஜய் திரும்பி பார்க்குறாங்க. ஏங்க இது ராகினி வந்து நம்ம ரெண்டு பேரையும் பார்த்துட்டாலாமா அப்படின்னு சொல்ல உடனே விஜய்க்கு தெரியுது காவேரி வந்து இந்த ராகினியை சீண்டி பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரிக்கு தக்கன இவங்களும் எசப்பாட்டு பாட ஐயோ என்னை பார்த்துட்டியாம்மா எனக்கு ஒரே வெக்க வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி கன்னத்தை கிள்ள உடனே ராகினி ஏச்சி கையெடு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து விட்றாங்க.
கையெடுத்து விடவும் என்ன இவ்வளோ கோவம் வருது, நீயும் வேணா அஜயோட இவ்வளோ க்ளோஸாக இரு, நீ தான் அஜய் எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறியே, மறுபடியும் எங்கள் நாங்கள் நல்லா வாழ்கிறவங்கள பார்த்து ஏன் அப்படி பொறாமப்படுற, இதெல்லாம் உடம்புக்கு நல்லதில்லை ராகினி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒன்று நம்மளுக்கு கிடைச்ச வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழணும், இல்லைன்னா அடுத்தவங்கள சந்தோஷமாக வாழ்கிறாங்களா அதை பார்த்து பொறாமப்படாமையாவது இருக்கணும், உன்னால் இது ரெண்டுமே பண்ண முடியலை, அப்படி இருக்க முடியலைன்னா இப்படி தான் புலம்பி சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போக உடனே இவங்க போய் காரில் ஏற விஜய் வந்து கார் எடுக்கிறாங்க. இவங்க போய் ரூம்குள்ளே போய் செயின் எடுத்துகிட்டு திரும்பி வர்றாங்க. திரும்பி வரும்போது இந்த விஜயோட ஃபோட்டோ வந்து மாட்டி இருக்கு பெருசாக. அதை பார்த்துட்டு ராகினி வந்து, ஓ இங்கே ஒரு ஃபோட்டோ வேற மாட்டி வச்சிருக்கியா, ஹாலில் மாட்டினது இல்லாமல் இங்கே வேற இவன் ஃபோட்டோவை மாட்டி வச்சிருக்கியா, இவன் இருக்கிற தைரியத்தில் தானே நீ ஆடுற, இரு உன்னிட்ட இருந்து இந்த விஜய் எப்படி நான் பிரிக்க போகிறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறேன்னு கனவு கண்டுட்டு இருக்கையில் இந்த கனவுனா வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் பாரு, இன்னும் கொஞ்ச நாளில் உன்னையும் விஜயும் பிரித்து உன்னை ஏன்டா வந்து இவனை கட்டிக்கிட்டோங்கிற அளவுக்கு நான் உன்னை ஆக்க போகிறேன், அப்போ தான் தெரியும் உனக்கு நான் யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஃபோட்டோலையே ஒரு குத்து வேற குத்திட்டு இவங்க பாட்டுக்கு வெளியே போகிறாங்க. இங்கே காரில் போகிற காவேரியும் விஜயும் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ஓ என்னங்க என்னையவே திரும்பி திரும்பி பார்க்குறீங்கன்னு சொல்ல உடனே விஜய் வந்து சிரிக்கிறாரு. ஆமாம் இப்போ எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, காலையில் நடந்ததை நினச்சி சிரிக்கிற அப்படின்னு சொல்ல, ஓ நான் உங்கள் மேலே விழுந்ததை நினச்சா சிரிங்க சிரிங்க அப்படின்னு சொல்ல உடனே விஜய் சொல்கிறாரு, இவ்வளோ தை தைரியமான ஜான்சி ராணிக்கு ஒரு சின்ன பல்லியை பார்த்தா பயமா அப்படின்னு கேட்க, அது ஏனோ தெரியலைங்க எனக்கு பல்லியை பார்த்தாலே அப்படியே அது கொல கொலன்னுச்சி வே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, ஓ அப்போ பல்லியை பார்த்தா உனக்கு ப பயம், இனிமேல் பல்லியை வச்சு தான் உன்னைய மிரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆமாம் ஆமாம் அதுக்காக ரூம் ஃபுல்லாக நிறையா பல்லியை பிடிச்சிட்டு வந்து விட்டுறாதீங்க, நீங்கள் செஞ்சாலும் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல உடனே விஜய் ஆ இதுதான் நல்ல ஐடியாவாக தெரியுது, ஆமாம் நீ ஏன் அப்போ ராகினிகிட்ட இந்த மாதிரிலாம் சொல்லி சீண்டி விட்ற, பாவம் தானே அவள் அப்படின்னு சொல்ல உடனே ஆ பாவமா அவளா, ம் நீங்கள் வேறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க இங்கே விஜய். ஆமாம் அவளை பார்த்தீங்களா, பாவம் அஜய், அவரோட அவளோட நல்லா குடும்பம் நடத்தணும்னு சொல்லிட்டு இப்படி ஓடி போயெல்லாம் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தா இவன் எந்த நேரமும் நம்மளை வாட்ச் பண்ணுறதுலே இருக்கா, இந்த மாதிரி நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம்னு தெரிஞ்சாலாவது அவள் புருஷனோட சந்தோஷமாக இருப்பாள்ல, அதுக்காக தான் இப்படி பண்ணேன், அப்போ அவளை வெறுப்பேற்றணுங்கிறதுக்காக நீ அப்படி பண்ணலையா அப்படின்னு கேட்க, அது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படி பண்ணியிருந்தாலும் பாதி காரணம் இதுதான், அவள் எனக்கு வந்து இப்படி ரூமை எட்டி பார்த்ததே எனக்கு முன்னாடியே தெரியும், யாரோ வர்ற மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் இவ ஷால் மட்டும் தெரியவும் அப்போ இவ தான் வர்றாளோன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் உங்கள் மேலே இருந்து நான் எந்திரிக்கவே இல்லை பாஸ் கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொன்ன உடனே, ஓ அதனால தான் மேடம் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே கிடந்தீங்களா, அப்போ நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படின்னு கேட்க, நான் வேலை ஒரு வேளை காவேரிக்கு வந்து விஜய் மேலே ரொமான்ஸ் வந்துருச்சு போல் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, ம் நினப்பீங்க நினப்பீங்க நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல உடனே விஜய் சிரிக்கிறாரு. பாவம் அவள் மூஞ்சியே வாடி போச்சு அப்படின்னு சொல்ல, இதனாலயாவது போட்டி போட்டு அவள் அஜய் கூட போய் நல்லா சந்தோஷமாக வாழ்கிறாளான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆஃபீஸ் வந்துருச்சு. ஆஃபீஸ்லேருந்து இறங்குறாங்க. அங்கே இறங்கி போன உடனே இங்கே காவேரி அவங்க கேபின் போயிடுறாங்க. விஜயும் உள்ளே போயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழித்து விஜய் பார்க்குறாரு. பார்த்ததுக்கப்புறம் இங்கே காவேரியை வர சொல்கிறாரு. காவேரி கொஞ்சம் லேட் பண்ணவே காவேரியை கர சீக்கிரம் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சொல்லி விட்றாரு. மேடம் நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் போட்டுட்டு உடனடியாக வருவீங்களா விஜயோட கேபினுக்குன்னு சொல்ல உடனே இங்கே காவேரியும் வர்றாங்க. காவேரி கேட்குறாங்க, என்னங்க ஏன் என்னைய வர சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாரேன் அங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு கையை காட்டுறாரு விஜய். என்ன அங்கே பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு காட்ட, அங்கே பாரு மேலே பாரு அப்படின்னு சொல்ல மேலே ஒரு பல்லி இருக்குது. அதை பார்த்துட்டு இந்த காவேரி ஆன்னு சொல்கிறாங்க. ஏய் இது ஒன்றும் வீடு கிடையாது, நீ பாட்டுக்கு லூஸ் மாதிரி வந்து என் மேலே விழுந்துடாத, அப்புறம் அசிங்கமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஏன் இப்போ என்னைய வர சொன்னீங்க, இப்போ இதை காட்டுறதுக்கு தான் வர சொன்னீங்களா அப்படின்னு சொல்ல, இல்லை பல்லியை பார்த்தோன்னே எனக்கு காலையில் நடந்த விஷயம் ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, ஓ சரி சரி அப்படின்னு சொல்ல, நீ பாட்டுக்கு வந்து என் மேலையெல்லாம் விழுந்துடாதம்மா, ஆஃபீஸில் உள்ள ஸ்டாஃப்ஸ்லாம் அப்புறம் சிரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் உங்களுக்கும் ஆசை தான் அப்படின்னு சொல்ல, என்னமோ நான் நினைக்கிறேன் நீங்கள் தான் அந்த பல்லியை வந்து வர சொல்லியிருப்பீங்க அப்படின்னு அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜய் சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் எனக்கு இதானே வேலை, இவ்வளோ வேலையில் நான் அந்த பல்லியை வேறு வர சொல்கிறேன் இல்லை அப்படின்னு சொல்ல, ஆமாம் இவ்வளோ வேலையாக இருக்கும்போது இந்த காவேரியை பார்க்கணுன்னு ரெண்டு மூணு தடவை வர சொல்லிட்டீங்களே, அப்போ அதுக்கு என்ன காரணம், அப்போ வேலைக்கே இல்லாமல் விஜய் வந்து வெட்டியாக இருக்கிறன்னு தானே நினப்பு அப்படின்னு சொல்ல உடனே ஹலோ மேடம் அப்படிலாம் இல்லை, இல்லை காலையில் இந்த பல்லியை பார்க்கவும் நீ எப்படி விழுந்தேன்னு எனக்கு ஞாபகம் வந்துருச்சு அதனால தான் அப்படின்னு சொல்ல, சார் இன்னும் அந்த கிளுகிளுப்பான சம்பவத்துலேருந்து வெளியே வரலையோ அப்படின்னு கேட்க, ஆமாம் இவங்க அப்படியே உலக அழகி பாருங்கள், இவங்க அப்படியே எங்கள் மேலே வந்து விழுகவும் அப்படியே நாங்கள் அப்படியே கிளுகிளுப்பாயிட்டோம், போவியா வேலையை பார்த்துட்டு அப்படின்னு சொல்ல, ஹலோ பாஸ் இப்போ நான் வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன், நீங்கள் தான் காவேரியை வர சொல்லுங்க காவேரியை வர சொல்லுங்கன்னு என்னைய வர சொல்லி இங்கே வந்து நிற்க வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்ல உடனே ம் சரி சரி நல்லா பேசுகிறம்மா நீ, சரி போய் வேலையை பாரும்மா, ஏன் தப்பு தான் நான் உன்னைய வர சொன்னது அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரியும் வந்து சரின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. உடனே விஜய் பள்ளி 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 அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. உடனே காவேரி ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் சிரிச்சிட்ருக்காங்க. இப்போல்லாம் வந்து காவேரியும் விஜயும் ஒரே ரெண்டு பேரும் ஜாலியாக ஒரே பேசிக்கிறதும் ரெண்டு பேரும் அழகாக ஜாலியாக உட்காந்து மீட் பண்ணிக்கிறதுமாவே வேலையாக வச்சுட்ருக்காங்க. அதுவும் விஜய் வந்து காவேரி கொஞ்ச நேரம் இல்லைன்னா போதும் அப்படியே ஒரு மாதிரி நொந்து போயிடுறாரு. ஆரம்பத்தில் விஜயோட கேபின்குள்ளேயே வராத மானின்னு தனியாக கொண்டு போய் வச்சவர் இப்போ என்ன ஆளை விட்டு காவேரியை வர சொல்லுங்க காவேரியை வர சொல்லுங்கன்னே சொல்லிகிட்ருக்காரு. பார்ப்போம் இந்த டாம் அண்ட் ஜெர்ரி வந்து எப்போ தான் ஒன்றா சேர போகிறாங்கன்னு.